DJ DJ DJ. டிஜேன்னா full meaning என்னன்னு கேட்டேன்னா சொல்லணுமா இல்லையா? எல்லாருக்கும் தெரியணுமா இல்லையா? சொல்லு. டிஜே டிஜேன்னு சொன்னால் எப்படி? நோ, அப்படி சொல்லக்கூடாது. டைரக்ட் இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் ஜப்பான், சரியா? இந்த ராம் இருக்கியா இல்லையா லைவில்? டிஜே சொல்ல வேணாம், சொல்ல வேணாம், சொல்லியாச்சு. டிஜே நான் பேசுறது கேட்குதா? கரண்ட் இல்லை, ஒய்ஃபை இல்லை, இன்டர்நெட் இல்லை. ஆனால் எப்படி நான் லைவ் போட்டேன் தெரியுமா? பேய் பேய் அமானுஷ்யம் இருக்குது வீட்டில். நான் பேசுகிறத விட எல்லாம் பேசுவாங்க போல இருக்கு. நிறைய ரோட்டில் போகிறவங்க பேசுகிறதெல்லாம் கிளியராக கேட்குதுப்பா. ஏன் சரி போய் தூங்கு டிஜே. பாய் பாய் டிஜே, நாளைக்கு வந்துடணும் ஓகேயா? Okay DJ, bye, good night, take care. Hi Mayavi brother, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா?
கரண்ட் இல்லை, பவர் கட். இங்கே ஒரே மழை. சௌக்கியம் பிரதர், சௌக்கியம் சௌக்கியம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Okay okay. இங்கே வேற கரண்ட் இல்லையா, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Power cut. Okay okay. Priya எங்கே போயிட்ட? பிரியா இருக்கியா? மிஸ்டர் ராம் இருக்கியா? மிஸ்டர் ராம் இருக்கியா? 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 இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கரண்ட்டு வந்தால் பரவாயில்ல, வரலன்னா கட் பண்ணிட வேண்டியது தான் லைவ். வேறு வழியே இல்லை. என்ன செய்ய?